அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் எம்பெருமான் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ரஹமத்தாக பெரிய பாக்கியமாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த ரஹமத்தை கொண்டு இந்த சமுதாயம் அடைந்திருக்கிற பலன்கள் ஏராளம், கொஞ்ச நஞ்சம் அல்ல. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த உம்மத்தை குறித்து அல்லாஹ் அல் குர்ஆன்ல சர்டிபிகேட் கொடுக்குறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல அல்லாஹ் சொல்லுவான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நாம் அனுப்பிய உம்மத்திலே சமுதாயத்திலே சிறந்த சமூகம் யா ரசூலல்லாஹ் உங்களுடைய சமூகம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல் குர்ஆன்ல இந்த உம்மத்தை முஹம்மதியாவை குறித்து அல்லாஹ் பேசுறான். அது மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வருகையின் கடைசி, அதாவது நுபுவத்தை முடிக்க வந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹாத்தமுன் நபி, நுபுவத்தினுடைய கடைசி நபி எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வந்த உம்மத்துல கடைசி நாம. அப்படிப்பட்ட வந்ததில் கடைசியாக இருந்தாலும் நாளை மறுமையில் சொர்க்கத்துக்கு போறதுல உம்மத்தை முஹம்மதியா தான் முதன்மை பெறுகிறது. அதுக்கு பின்னாடி தான் மத்த எல்லாம் சொர்க்கத்துக்கு வருவாங்க அப்படின்னாங்க எம்பெருமான் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துல தான் கலிமா சொன்ன எல்லாருமே சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. ஒரு ஆள் கூட நரகத்தில் இருக்க மாட்டார்கள். கலிமா சொன்னவர்கள் எல்லாத்தையும் ஷஃபாத் செய்து பரிந்து பேசி சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மத்த உம்மத்துல அப்படி கிடையாது, மத்த கௌமுல அப்படி கிடையாது. இதுவெல்லாம் எதனால் கிடைத்தது என்று சொன்னால், நாம் தாங்கி இருக்கிற தலைமை எம்பெருமான் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹமத்தாக இருப்பதால் இந்த வாக்கியங்கள்லாம் பெருமக்களே நமக்கு கிடைத்தது. அந்த நபியை அறியவோம், அந்த நபியை விளங்குவோம், அந்த நபியின் மீது பிரியம் வைப்போம். வாழும் காலமெல்லாம் நபியை நேசிக்கக்கூடிய நன்மக்களாக வாழ்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.